எல்லா கட்சியை பற்றியும் பேசுறதே கிடையாது திமுகவை பத்தி மட்டும்தான் பேசுறாரு ஏன் திமுகவை பத்தி மட்டும்தான் பேசுறாருன்னா இப்ப அதிமுகவை பத்தி திட்டியிருந்தாலோ இல்லை நம்மளுடைய ஜெயலலிதா அடி நம்ம பத்தி இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்திருந்தாரோ செங்கோட்டை என்ன போயிருப்பாரா போக மாட்டாரு ஏன் அவருக்கு அரசியலில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் வேண்டும் அதை எடுத்து வைத்துக்கொண்டு வாக்கு அரசியல் பண்ணி கொண்டு இருக்கிறார் அதனாலதான் திருப்பரம் குற்றத்தில் கூட அமைதியா உட்கார்ந்துருந்தேன் திட்டுக்கா சீனிவாசன் என்னன்னு நினைக்கிறேன் அவருதான் நினைக்கிறேன் என்ன சொன்னாரு மைக்ல சொல்றாரு நாங்க ஜிச்சிருவோம் எஸ்ஐ ஆர் இருக்கு இருக்கு மக்கள் இருக்காங்கன்னு சொல்லல மக்களை நல்லா கேட்டுக்கோங்க மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டின் மக்கள் இருக்கிறார் நான்

என்ன உங்க ஸ்டாலினுக்கு வந்து ரஷ்யாவின் ஸ்டாலின் நினைப்பா என்னது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் நினைப்பா அப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு நினைப்பான்னு இல்ல அதாவது ஹிட்லர் இருக்காருல உங்களை நாங்க ஹிட்லர் கூட ஒப்பிட மாட்டோம் ஏன்னா ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரி தான் நான் இல்லைன்னு சொல்லல ஆனா ஹிட்லர் என்ன பண்ணுவாரு கத்தி எடுத்து நேரா நெஞ்சில போடுவாரு எப்படி நெஞ்சில வீசுவாரு அவன் வீரன் நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா டெல்லி பகதூர் ஷாவ வாயில வச்சுக்கிட்டு முதுகுல குத்துவீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு நாங்கள் எப்படி தெரியுமா இருக்கணும் அந்த ரஷ்யில் புரட்சி செய்த ஸ்டாலினை விட நூறு மடங்கு அதிகமாக தெளிவுடன் இருக்கிறார் எங்களுடைய முதல்வர் அவர்கள் அந்த பொருளாதாரத்தினுடைய சிகை இருக்குல்ல கூந்தல தர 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 புடிச்சு தொண்ணூறு ரூபாய் ஒரு டாலர் தெருவுல கொண்டாந்து விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்களா நாட்டை முன்னேத்தி மேல கொண்டு போறாங்களா யார முன்னேத்திரீங்க நீங்க யார முன்னேற்றீங்க ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட இந்தியாவின் நாற்பது சதவீதம் பொருளாதாரம் இருக்கிறதுனா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் இந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது நம்ம அதானி சாருக்கு தான் பொருந்தும் அறுநூத்தி ஒன்பதாவது ரேங்க்ல இருந்தா மோடி உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜம்பாயி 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 இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாரு யாரு மக்களே மோடி புதின் வந்தார்ல ரஷ்ய அதிபர் புதின் வந்துட்டு போனார்ல நம்ம நாட்டுக்கு வந்துட்டு போனார்ல அவர் வந்துட்டு போயிட்டு ஒரு வார்த்தை சொன்னார் என்ன சொன்னார்னா உங்களுடைய நாட்டில் ரொம்ப அழகாக இருக்கு இந்த பன்முகத்தன்மை இருக்கு பாத்தீங்களா இது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றினர் அதாவது நூத்தி ஐம்பது கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டுல முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பர்சன்ட் அளவு கூட ஹிந்தி பேசல அப்படி அவ்வளவுதான் பேசுறாங்களாம் மற்ற மக்கள் எல்லாம் பல மொழிகளை பேசுகிறீர்கள் பல பண்பாடுகளை வைத்திருக்கிறீர்கள் ஆனா நீங்க எல்லாம் ஒரே நாடான இந்தியாவுக்குள்ள வாழ்றீங்களே இது ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு புதின் சொல்லிட்டு போறாரு ஆனா நம்மளுடைய ஒன்றிய அரசு நடத்தி முக்கியமான கேள்வி இருக்கு உடைத்து ஆர் எஸ் எஸ் ஒரே முகமாக காட்ட வேண்டும் என்பதுதான் இன்று ஒன்றிய அரசின் நோக்கமாக இருக்கிறது இதைதான் இன்னைக்கு பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்க நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன் என்ன கதை அப்படின்னா பிஜேபி என்ன பண்ணும் அப்படின்னா மக்களுடைய பன்முகத்தன்மையை மொழி அப்புறம் பண்பாடு அப்புறம் அது எப்படி யாருக்குமே தெரியாது அவங்க வாழ்ப்பழத்துக்குள்ள ஊசி குத்துறத கூட கண்டுபிடிக்கிற ஒரே கட்சி இந்தியாவில் இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களே என்ன பண்ணாங்கன்னா என்ன பண்றது ஒவ்வொரு மாநிலமா போறது நீங்க தான் பதில் சொல்லணும் நான் சொல்ல மாட்டேன் ஒரு மாடு விற்கிறாங்கன்னு வச்சு மாடை வச்சு ஒருத்தர் மேய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நேராக போய் இந்த மாட்டின் மணி என்ன விலைன்னு கேட்கறது ரொம்ப அழகா இருக்கு இந்த மாட்டினுடைய மணி இது எவ்வளவு விலை அப்படின்னு கேட்டோட நம்ம ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கணும் நூறு ரூபான்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோடனே நூறு ரூபாய்க்கு நான் இந்த மாட்டோட மணியை உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னோன்னு சரி நான் நூறுரூவா கொடுத்து வாங்கிக்கிறேன்னு நூறுரூவா கொடுத்து மாட்டோட மணியை வாங்கிக்கிறது நம்மளால என்ன பண்ணுவாங்க மனிதனா போச்சு மாடு வந்து அது பழக்கப்பட்ட இடம் அது பாட்டுக்கு மேஞ்சுக்கிட்டு இருக்கும் நம்ம பாட்டுக்கு உட்காந்துருப்போம் கொஞ்ச நேரம் கதைச்சு பார்த்தா என்ன ஆகும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மாடு களவாடப்பட்டுவிடும் விடும் இதுதான் முதல்ல மனிதானையா வாங்குற நம்ம உட்காந்துருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் மாடு காணா போற ஆபத்தை கொடுக்கறது தான் அந்த ஒன்றிய அரசு இப்படி ஒவ்வொரு மாநிலமா ஜம்பாயி ஜம்பாயி வந்துகிட்டே இருக்கும் போது தமிழ்நாட்டில் நம்ம ரொம்ப கெத்தா உட்காந்துருந்தோம்

அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த கேள்விக்கு பப்ளிக்கா இருக்கலாம் ப்ரெஸ்ஸாக இருக்கலாம் அம்மாவா இருக்கலாம் அப்பாவா இருக்கலாம் அண்ணனா இருக்கலாம் அந்த அண்ணன் என்ன இளைஞர்களே தெரியலையா அந்த அண்ணன் நடிகராக இருக்கலாம் அந்த நடிகர் அந்த நடிகருடைய பெயர் உஜ்ஜாய் குமாரா கூட இருக்கலாம் ஆனா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற ரேஞ்சுக்கு ஒருத்தர் உட்கார்ந்து நம்மளுடைய மக்கள் அவர்கள் மீது வைத்தக்கூடிய அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா அந்த அன்பை துஷ்பிரயோகம் பண்ணுகிறார் இவ்வளவு அன்பு மக்கள் நம்ம மேல வச்சிருக்காங்களே இதை எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா வழி நடத்தணுங்கிற அறிவையும் அனுபவத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் மக்களே அப்படியாக மக்களை மிக எளிதலாக அவங்கள வந்து அவங்களுடைய கவன சிதறல கொண்டு போறார் எல்லா கட்சியை பற்றியும் பேசுறதே கிடையாது திமுக பத்தி மட்டும்தான் தான் ஏன் திமுக பத்தி மட்டும்தான் தான் பேசுறாருன்னா இப்ப அதிமுக பத்தி திட்டிருந்தாலோ இல்லது நம்மளுடைய ஜெயலலிதாவின் அம்மையாரை பத்தி இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்தி இருந்தாரோ செங்கோட்டை அண்ணன் போயிருப்பாரா போக மாட்டாரு ஏன் அவருக்கு அரசியலில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் வேண்டும் அதை எடுத்து வைத்துக் கொண்டு வாக்கு அரசியல் பண்ணி கொண்டு இருக்கிறார் அதனாலதான் திருப்பரம் குற்றத்துல கூட அமைதியாக நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றார் முருகனுக்கு என்ன வேணும் முருகனுக்கு அரசியல் வேணாயா ஆன்மீகம் தான் வேணும்னு பேசினாரு கிட்டத்தட்ட மூவாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுக்கெல்லாம் இந்த தங்க என்னன்னு தெரியுமா தங்க நேரம் யாருக்கெல்லாம் தெரியும் தங்க நேரம் கோல்டன் கோல்டன் தெரியுமா கோல்டன் என்னன்னா ஒரு மனிதன் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அவனை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அந்த மனுஷனை காப்பாத்திடலாம் அதிகமாக எங்க விபத்து நடக்குதுன்னா நெடுஞ்சாலைகள்ல நடக்குது கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் மக்கள் நெடுஞ்சாலைகளில் உயிரிழக்கிறார்கள் இருநூறுல இருந்து லட்சத்திலிருந்து ஐநூறு லட்சம் மக்கள் வரை உடல் ஊனமுற்றவர்களாக மாறுகிறார்கள் காரணம் என்ன ஐயோ இந்த தூக்கி கொடுப்பு போட்டா நம்மள மேல கேஸ் கேஸ் கொடுப்பாங்க நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் தடுக்கணுங்கிறதுக்காக முதல்வர் போட்ட கையெழுத்து தான் இன்னுயிர் காப்போம் நாற்பத்தெட்டு திட்ட மக்களே யாராவது கீழே விழுந்து கிடந்தாங்கன்னா உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல விட்டீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு உடனே செஞ்சு அவங்களை அந்த விபத்துல இருந்து காப்பாத்தி அவர்கள் உயிர் பெற்று அவர்கள் ஊனமுற்றவர்களாக வாழ்நாள் வரை இருக்காமல் பார்த்துக் கொள்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்படி ஒரு அரசால் சிந்திக்க முடியுமா அப்படி சிந்தித்திருக்கிறார் முதல்வர் அதாவது பீகார்ல இருந்து ஒரு மனிதருக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு கையும் கேள்விப்பட்டீங்களா எல்லாரும் ரெண்டு கை என்ன ஆயிடுச்சு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என்ன பண்ணாங்கன்னா இந்த கையில இருக்க விரல்லாம் செத்து போச்சு அப்ப என்ன பண்ணாங்க இந்த கை انا இவ்வளவு தூரம் இருக்கு ஆனா இதோட விரெல்லாம் செத்து போச்சு ஹேண்ட் ட்ரான்ஸ்பிளாண்ட் பண்ணாங்க அரசு மருத்துவமனையில் பண்ணக்கூடிய முதல் ஹேண்ட் ட்ரான்ஸ்பிளாண்ட் அதுதான் எட்டு மணில 8 மணி நேரத்தில் இருந்து 10 மணி நேரம் வரைக்கும் அதற்காக செலவிட்டு ஒரு ஹேண்ட் ட்ரான்ஸ்பிளாண்ட் பண்ணிருக்காங்க બિஹாரி சேர்ந்த மாநிலத்துல உள்ள ஒரு பல மனிதருக்கு நமக்கு பண்ணுவாங்களா ஒன்றிய அரசு நிதி உதவி கொடுக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஏதோ மாற்றான் தாய் பிள்ளை மாதிரி நம்ம நடத்திட்டு இருக்காங்க நடத்தி இன்னைக்கு அவருக்கு கை அழகாக ஒர்க் ஆகுது இதை பண்ணது யாரு இதை செய்தது யார் அப்படின்னா பெண் மருத்துவர்கள் மக்களே பெண் மருத்துவர் குழுமம் அவங்க அந்த டீம் உமன் டாக்டர்ஸ் டீம் யாரு பெண்கள் எல்லாம் சேர்ந்து இதை பண்ணிருக்காங்க நம்மளுடைய துணை முதல்வர் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு உங்களுடைய சேவை வேணும்னு ஆனா ஒரு காலத்துல எப்படி இருந்தது பெண்களுக்கு ஓட்டுரிமையே கிடையாது சொத்துரிமை கிடையாது அவ்வளவுதான் கல்யாணம் படிக்க வைக்க மாட்டாங்க சுயமரியாதை கிடையாது பெரியார் சொன்னார் வேண்டும் பெண்ணுக்கு மறுமணம் வேண்டும் என்றால் அவளுக்கு சுயமரியாதை முக்கியம் அது அவளுக்கு இருக்கிறது நீ கொடுக்க கூடாத சுதந்திரத்தை அவளே எடுத்துக்கொள்வார் என்று பெரியார் பேசினாரே அதை எல்லாத்தையும் நடத்தி காட்டினவர் கலைஞர் எங்க கலைஞரை பார்க்கறதுக்கு இந்த மஞ்சள் துண்டை தான் போட்டுக்கிட்டு அழகா அந்த கண்ணாடி மட்டும் பாக்குறது கொஞ்சம் அப்படியே வில்லன் மாதிரி தான் இருப்பாரு ஆனால் உண்மையில் அவர் நாயகன் மக்களை உண்மையில் நாயகன் அவர் இன்று பெண்கள் எல்லாம் இப்படி வந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னா இன்னைக்கு பெண் காரணம் யார் அதற்கு காரணம் கலைஞர் நீங்க பாருங்க ஒவ்வொரு நாளும் ஒரு பிள்ளை எட்டாவது வரைக்கும் படிச்சிடுறா உனக்கு ஐயாயிரம் ரூபா தரேன் அப்படியே படிக்க வச்சாரு பத்தாவது வரைக்கும் படி பத்தாயிரம் ரூபா தரேன் திருமண உதவிக்கு அந்த பிள்ளை படிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா மேல வருது அப்படியே வரும் பொழுது தற்பொழுது அது கேட்ட மாதிரியான கல்லூரிகளை கட்டி அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குறாரு இன்னைக்கு ஒரு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு ரொம்ப வருமானத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்காக இது அது எப்படின்னா உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி வட்டியோட உங்களுக்கு கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் டெபாசிட்ல போட்டு வந்துடும் ரெண்டு குழந்தை இருந்துச்சுன்னா ரெண்டும் பெண் குழந்தையா இருக்கணும் ஒரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்னொரு குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறக்கும்பொழுதே பாதுகாப்புடன் பிறக்குதுனா அது தமிழ்நாடு இந்தியா இருக்கும் இந்தியாவிலேயே அப்படிப்பட்ட திட்டங்களை போட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களே அரசு வேலைகளில் நாற்பது சதவீதம் இடஒதுக்கீடு மகப்பேர்ல ஒன்பது மாசம் வேணாம் பன்னெண்டு மாசம் நீங்க ஃப்ரீயா இருந்துக்க சொல்லுது தோழி விடுதியை கட்டி கொடுக்கிறது சுய உதவி குழு இருக்குல்ல அதுல கடன் வந்து நீங்க நீட்டிப்பு வச்சுக்கலான்னு கொடுக்குது பெண்கள் முன்னேறணுங்கிறது அந்த திராவிட மாடல் அரசனுடைய மிக முக்கியமான கொள்கை அதற்கப்புறம் மகளிர் உரிமை தொகை எப்படிப்பட்ட ஒரு திட்டம் மகளிர் விடியற் பயணம் திட்டம் இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்து காப்பி அடிக்குது எது வேற யாரும் இல்ல பிஜேபி அரசு இந்த பிஜேபி அரசு இருக்கு என்ன பண்றது இந்த மாதிரி பொதுக்கூட்டம் போடும்போது திமுக என்ன செய்தது அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க பேசிட்டு தெருமுனை கூட்டம் நடக்குது இல்ல வட மாநிலத்தை அங்க போய் உங்களுக்கு நாங்க தமிழ்நாடு மாதிரி ஒரு ஆட்சியை தரோம் எப்படி தமிழ்நாடு மாதிரி ஒரு ஆட்சியை நாங்க பண்ணி தரோம் காதல போய் சொல்றது டெல்லி போனாரு ஒரு போய் தம்பி எந்த தமிழ்நாடுன்னு தமிழ்நாடு ஓ ஸ்டாலின் ஐயாவுடைய ஊரா சூப்பரா திட்டங்கள்லாம் போடுறாங்களாம் ஒரு மருத்துவர் அங்க இருக்கக்கூடியவர் கேட்கிறாருனா அப்ப நம்மளுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு இந்த நாடு முழுவதும் நீங்க புரிஞ்சுக்கணும்

நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு போட்டுக்க மாட்டாங்க ஏன்னா நாங்க ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொன்னோம் மகளிர் உரிமை நீங்க ஆயிரத்தி ஐநூறு தரேன்னு சொன்னீங்க மக்கள் மகளிர் யாருக்கு ஓட்டு போட்டீங்க நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு ஓட்டு போட்டீங்க ஏன் ஓட்டு போட்டீங்க யார் தருவாங்கன்னு தெரியும் யார் சொன்னத

உண்மையிலேயே ஆரஞ்சு அலர்ட் தான் அந்த புயல் வந்தப்ப பயங்கரமா இருந்தது பேச்சு ஆரஞ்சு அலர்ட் வந்துட்டு ஆமா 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 ஆரஞ்சு அலர்ட் தான் தமிழ்நாட்டுக்கு மட்டுமா ஆரஞ்சு அலர்ட் இந்தியாவுக்கே ஆரஞ்சு அலர்ட் தான் சொல்ற அளவுக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆரஞ்சு அலர்ட் சொன்னாங்க என்ன ஆரஞ்சு அலர்ட்னா பிரதமருடைய அலுவலகம் இருக்குல்ல இங்க வேற வேலையே இல்லைல்ல நமக்கு அதனால பிரதமருடைய அலுவலகத்துக்கு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களாம் இந்த பேர் வைத்ததற்கு பின்னாடி உள்ள காரணங்கள் நீங்க கேட்டீங்கன்னா இந்தியாவை மிக முக்கியமான ஒரு மாநிலமாக முன்னேற்றுவதற்காக இப்படி ஒரு திட்டத்தை அவர்கள் போட்டிருக்கிறார்கள் இது ஒரு மயில் கல்னு சொல்றாங்க எப்படி ஒரு மயில் கல்லாம் எது அது ஒரு டாலர் ஈக்குவல் டு அறுபத்தி நாலு ரூபான்னு இருந்தது அந்த பொருளாதாரத்தினுடைய சிகை இருக்குல்ல கூந்தல தர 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 புடிச்சு தொண்ணூறு ரூபா ஒரு டாலரு தெருவுல கொண்டாந்து விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்களா நாட்டை முன்னேற்றி மேலே கொண்டு போறாங்களாம் யார முன்னேற்றிருங்க நீங்க யார முன்னேற்றிருங்க ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட இந்தியாவின் நாற்பது சதவீதம் பொருளாதாரம் இருக்கிறதுனா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் இந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது நம்ம அதானி சாருக்கு தான் பொருந்தும் அறுநூத்தி ஒன்பதாவது ரேங்க்ல இருந்தனா மோடி உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜம்பாயி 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 இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாரு யாரு மக்களே மோடி அப்ப நாட்டு மக்களின் சேவைக்காக இவங்க சேவை தீர்த்து பண்ண மாட்டாங்க அவங்களுக்கு மட்டும் பண்ணி அதானியை மட்டும் மிகப்பெரிய ஒரு ஆளாக முன்னெடுப்பதிலே தான் அவர்களுடைய கவனம் இருக்கிறது நம்மளோட பெஞ்ச் மார்க் யாரு பெஞ்ச் மார்க்னா தெரியும்ல ஒரு எல்லைய வச்சு அதை நோக்கி போறது கடந்த நிதியாண்டை விட இந்த நிதியாண்டு பதினைந்து புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது பொருளாதார நமக்கு பெஞ்ச் மார்க் நம்மளே தான் அப்படிப்பட்ட ஒரு தமிழகமாக இன்று உருவாக்கி கொண்டு இருக்கிறது நம்மளுடைய மாநிலத்தை இப்ப நம்ம பிள்ளைங்களா படிக்கிறாங்கல்ல உங்க குழந்தைங்களா படிக்கிறாங்களே மக்களே பெண்கள் என்ன அதாவது சீரியல் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு அதெல்லாம் வீட்டில் போய் பார்த்துக்கலாம் அவங்களோட பெண்கள் உங்க வீட்டில் பிள்ளைங்களா படிக்கிறாங்கல்ல அந்த சிலபஸ் இருக்குல்ல அது தெரிஞ்சாதானே கேள்வி கேட்கிற அது சரியா இருக்கிறதுனால நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க அந்த கான்ஸ்டியூஷனை தூக்கு அந்த ஸ்டேட் லிஸ்ட தூக்கு அந்த கன்கரண்ட் லிஸ்ட தூக்குனு ஒன்னு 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 ஒன்னா தூக்கி காந்தியை பத்தி முடிப்பது முக்கியமில்லை இல்லை இங்க கோல்வார்க்கரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் யார் அவரு ஆர் எஸ் தலைவர் அதாவது இந்திய போராட்டத்தின் போது இனிமே உங்களுக்கு எதுக்கு நான் போராடவே மாட்டேன் ஆங்கிலேயர் காரில் விழுந்தவரை பற்றி தான் இந்த நாடு தெரிந்து கொள்ள வேண்டும் அதாவது காவி கல்வி குழுமம் இல்ல காவி குழுமம் அந்த என்சி என்சிஇஆர்டிங்கிற அந்த ஒரு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இருக்கக்கூடிய முழு தலைவர்களும் யாரு ஆர் எஸ் தலைவர்கள் அப்படியாக போட்டு நம்மளை காலி பண்றதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஆனா எங்கால் யாரு நம்மளுடைய முதல்வர் யார் திராவிட மாடல் நாயகன் யார் நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்துல நாற்பத்தோரு லட்சம் குழந்தைகளின் தலைகளத்தை மாற்றியவர் எங்களுடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அப்படி உங்களால பண்ண முடியுமா காலை உணவு திட்டம் கொடுத்தாரு என்ன போட்டாங்க நம்ம போடுவோமா சாப்பாடு கொடுத்துட்டு கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு போடுவோமா அப்போ மனசு எப்படி இருக்கு எப்படிப்பட்ட மனசு உன்னுடையது நீங்கள் மதத்தை பத்தி பேசுகிறீர்கள் நீங்கள் கடவுளை பத்தி பேசுகிறீர்கள் நீங்கள் ஆன்மீகத்தை பேசுகிறீங்க எதுக்கு சின்ன சோறு போட்டதுக்கு நீங்க பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி அப்படியாக நாம் காலை உணவு திட்டத்தை போட்டோம் போபால்ல என்ன பண்ணாங்க தெரியுமா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூட பிள்ளைங்க அந்த இடத்துல போய் நிக்க கூட நிக்காது அப்படிப்பட்ட அழுக்கான ஒரு இடத்துல நியூஸ் பேப்பர் படிப்பீங்கல்ல அந்த நியூஸ் பேப்பரை கட் பண்ணி அதில் சாப்பாடை போட்டு தரையில் வச்சு அந்த பிள்ளைங்களை சாப்பிட சொல்கிறாங்க அதன் பிறகும் ஒருவர் பாராளுமன்றத்தில் வந்து பேசுகிறாருன்னா அவர்களுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறது நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும் ஆனால் நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடத்துக்கும் திட்டம் மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றி ஜீரோ பாயிண்ட் ஜீரோ செவன்ல இருந்தது எப்போ அதிமுக ஆட்சியில ஜீரோ பாயிண்ட் ஜீரோ செவன்ல பொருளாதாரம் அதை பதினொன்று புள்ளி பத்தொன்பதுக்கு நான்கரை ஆண்டுகளில் உயர்த்த முடியும் என்றால் அது நம்மளுடைய திராவிட மாடல் நாயகரால் மட்டும்தான் முடியும் செந்தில் பாலா திண்டுக்கல் சீனிவாசன் நினைக்கிறேன் அவர் தான் நினைக்கிறேன் என்ன சொன்னாரு மைக்ல சொல்றாரு நாங்க ஜெயிச்சிருவோம் எஸ்ஐஆர் இருக்கு எஸ்ஐஆர் இருக்கு மக்கள் இருக்காங்கன்னு சொல்லல மக்களை நல்லா கேட்டுக்கோங்க மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டின் மக்கள் இருக்கிறார் நான் ஜெயிச்சுருவேன் சொல்லல எஸ்ஐஆர் இருக்குன்னு ஜெயிச்சுருவோம் அப்படின்னு சொல்றாரு அவரு போன் பண்ணி இபிஎஸ்என்என்ட்டு பேசுறத நினைச்சுக்கிட்டு மைக்கில் பேசுறாரு எந்த அளவிற்கு ஆனால் அந்த மாதிரி பீகாரில் நடந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கணுன்னு நீங்கள் கொஞ்சம் கூட நினைச்சுக்காதீங்க எஸ்ஐஆர்ங்கிற பால் டாயில் தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட்டே ஆகாதுங்கிறத இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே மேலும் நம்மளுடைய பிஜேபியினுடைய ஒரு பிரமுகர் ஒருத்தர் சொன்னார் என்ன உங்க ஸ்டாலின்க்கு வந்து ரஷ்யாவின் ஸ்டாலின் நினைப்பா என்னது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் நினைப்பா அப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு நினைப்பானு இல்ல அதாவது ஹிட்லர் இருக்கார்ல உங்களை நாங்க ஹிட்லர் கூட ஒப்பிட மாட்டோம் ஏன்னா ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரி தான் நான் இல்லைன்னு சொல்லல ஆனா ஹிட்லர் என்ன பண்ணுவாரு கத்தி எடுத்து நேரம் நெஞ்சில போடுவாரு எப்படி நெஞ்சில வீசுவாரு அவன் வீரன் நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா டெல்லி பாதூர் ஷாவ வாயில வச்சுக்கிட்டு முதுகுல குத்துவீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு நாங்கள் எப்படி தெரியுமா இருக்கணும் அந்த ரஷ்யில் புரட்சி செய்த ஸ்டாலினை விட நூறு மடங்கு அதிகமாக தெளிவுடன் இருக்கிறார் எங்களுடைய முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களே உங்களுக்கு சொல்றது என்ன ஒரே ஒரு விஷயம்தான் உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்து ஜாதி மத சண்டைகளில் சிக்காமல் நிறைந்த ஒரு கல்வி செல்வத்தை பெற்று ஒரு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாத ஒரு சமுதாயத்தில் அமைதியாக வளர வேண்டும் என்று நினைத்தீர்களானால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் தான் நிற்க வேண்டும் ஏனால் அதை செய்யக்கூடிய திராணி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கிறது மக்களே படைப்போம் வரலாறு நன்றி மக்களே